மானாமதுரை மலை மேல இருக்கிற கருப்பசாமிக்கு
மலை மேல இருக்க கருப்புசாமிக்கு, மலை மேல இருக்க கருப்புசாமிக்கு, மலை மேல இருக்க கருப்புசாமிக்கு, நினைச்ச காரியம் நடக்கிற கருப்புசாமிக்கு, நினைச்ச காரியம் நடக்கிற கருப்புசாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, அழகு முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா.
very good very good very good very good. உட்காருங்க மக்கா, உட்காருங்க மக்கா, உட்காரு உட்காரு உட்காரு, ஆனந்தமா உட்காரு, ஆனந்தமா உட்காரு, ஆனந்தமா. சாமி, ஏற்கனவே ஒரு வாழ்க்கை என் பிள்ளைக்கு குழப்பமாகி போயிடுது, வேண்டாம்னு விட்டாச்சு. இப்போ அவ புத்தி நல்லா இருக்கா அல்லது மோசமா இருக்கா கண்டுபிடிக்க முடியலையே. அவ உள்ளத்தை கொஞ்சம் சரியா ஆக்கி நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் என்பது உன்னுடைய முதல் கேள்வி. உண்மையா இல்லையா? அதே மாதிரி இவனுடைய மனதில் வேற எதுவும் களங்கம் இருக்கான்னு பார்த்தேன். ஆனா கொஞ்சம் குழப்பமடைந்து இருக்கிறாய். உண்மையா இல்லையா? அந்த குழப்பத்துக்கு நமக்கு எடுத்திருக்கக்கூடிய துணை சரியா, அந்த முடிவு உண்மையானதா அல்லது நம்ம ஏமாந்துருவோமான்னு உன்னால தீர்மானிக்க முடியல. நீ ஒரு முட்டாள் என்று சொன்னால் தகும். கால் வந்துட்டு வா. செருப்பு என் காலில் இல்லை, இல்லைன்னா அடிக்கலாம், என்ன செய்ய முடியும்? ஆனாலும் நீ என் பிள்ளை, உனக்கு நல்வழி காட்டி வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு. அந்த காலத்துல கை சூம்புற பிள்ளைகளை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கையை சூம்புறா என்ன செய்யும்? அப்பா அம்மா இல்லாத இடத்துல போய் கையை வாயில வச்சுக்கிடும். ஏன்? அப்பா அம்மா இருந்தா என்ன செய்வாங்க? கையில ஒரு அடி கொடுக்கும், சட்டார், அல்லது வேப்பெண்ணையை தடவுவாங்க. அதை மாதிரிதான் மனுஷன் தப்பு செய்யும்போது அப்பா அம்மாவோ உரிமைப்பட்டவர்களோ யாரும் இல்லாத சூழ்நிலைகளை எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனா அந்த தப்பு அன்னைக்கு ருசிக்கும், ஆனா காலம் கடந்தா அது கசக்கும். அதுக்கு தான் குருவாகவும் உனக்கு தகப்பனாகவும் தெய்வமாகவும் இருந்து உனக்கு நல்வழி காட்டுறேன். தை மாதம் வர பொறுமையா இருக்கணும், ஒரு துணையை கொண்டு வந்து தாரேன். இப்போ உனக்கு வருமானத்தை வழிவகுத்து தந்து செம்மையா இருக்க வச்சு வீடு வாசலமா வாழ வைக்க நல்லா இரு, ஐஸ்வர்யமா இருப்பேன். இந்த அப்படி நிறைந்த வருமானம் கிடைக்கும், சந்தோஷமா இருக்கும். என்னைக்கும் வருத்தப்படக்கூடாது. என் துணையால் புனிதமாக இருப்பாய். ஓடியா ஓடியா நல்லா சந்தோஷமா சந்தோஷமா.
கவர் கேக்குறாரு.
கவர் வேணுமா உனக்கு? ஏ உள்ள பூசியாச்சு.
அவன்
சேட்டை அதிகமா பண்றியா சாமி, சொல்லு பேச்சு.
அப்பன் புத்தி கொஞ்சம் இருக்குமில்ல.
இருக்கும்ல. சொன்னு சொல்லி வந்தாங்க.
இந்தா
50,000 கொடுத்துருச்சு, வந்துருச்சு. எல்லாருக்கும் முன்னாடி சொல்லி 10,001 உண்டியெல்லாம் கொண்டு.
கிடைச்சாச்சு போ. அந்த பணம் வேணுங்கிறதுக்காக இல்லை, உன் மனசை பகவான் காப்பாற்றிட்டான் போ, நல்லா இருக்கு. சாமி, நான் ஒரு பொம்பளையா இருந்து நிறைய பேருக்கு பணத்தை வாங்கி கொடுத்துட்டேன். 50 லட்சம் 40 லட்சம்னு எப்போ கிடைக்கும்னு தெரியலையே ஐயா. இப்போ என் வீட்டுக்காரன் என்னை ஏற்க மாட்டுக்கான், எடுக்க மாட்டுக்கான். கால் வந்துட்டு வா. நான் உன்னை ஏற்கனு வருத்தப்படுறியா? நிறைய பல லட்சங்களை உன் மூலமாக நீ ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு இப்போ வேதனைப்பட்டு ஏமாந்து தெருவில் நிற்கியான். உண்மையா இல்லையா? வீட்டுக்கு ஒழுங்கா போக முடியுதா உனக்கு? முடியலை. வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? உன்னை கூப்பிடுறாரா? வந்தா உன் கழுத்தை நெரிச்சிருவாங்க. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. பின்ன ஒரு பூமாலையா போடுவான். கண்ணை மூடு முதல்ல. உன் பணம் வருமா வராதா? அப்படி வரலன்னா உன்னை காப்பாற்றுவது எப்படி? வந்தால் அதை வந்து சேகரிப்பது எப்படி? முடிக்கா கண்ண. 20 ரூபா இந்தா. 3 முறையாக 20 ரூபா கிடைக்கும். காப்பாற்றி தரேன், வெற்றியாக்கி தரேன். இந்தா வச்சுக்கோ, நல்லா இருக்குட்டி போயிட்டான். உடல்நிலை சரியில்லாத யாருக்கு கால் வந்துட்டாங்க. ஆ ஆ ஆ என்னப்பா செய்து உத்தரவைங்க. இந்த கத்தி எங்க? என்ன செய்து உனக்கு?
கால் நடக்க
அதான் எதுக்கு வைங்க, தூக்குங்க.
எந்திரிச்சு நிக்க முடியல சாமி, நடக்க முடியல.
2 ரூபா தூக்கி விடுங்க. வாடாங்க, தூக்குடா அவனை. ஆ, டாக்டர் என்ன சொன்னாங்க?
டாக்டர் பார்த்து பரம்பரை வியாதி அப்படிங்கிறாங்க. பரம்பரை வியாதி அப்படிங்கிறாங்க.
ஆ,
4 வயசு வரைக்கும் நல்லா நடந்தான். 4 வயசு
கொஞ்சம் கொஞ்சம் நிமித்தி நில்லுப்பா, கொஞ்சம் நிமித்தி நில்லு. இங்கே என் பக்கத்தில்
ஒரு கால் மட்டும் நிக்க மாட்டேங்குது.
இந்த ஒரு கால் நிற்க மாட்டேங்குது.
இடுப்புல இருந்து 4 வயசு வரைக்கும் நல்லா.
ஆ, உட்கார வைங்க. அப்படியா? உட்காருங்க நீங்கள்.
பண்ண சொன்னா சரியா போயிருமா? ஓகே. இவனை வந்து 6 மாதத்துல இந்த காரை சரியாக்கிறதுன்னு உத்தரவாக இருக்குப்பா. அதே மாதிரி இது வந்து பரம்பரை வியாதி அப்படி என்பது அவங்க சொன்னாலும், ஆனால் இது நரம்பியல் சமத்தில் உனக்கோ உன் முப்பாட்டனுக்கோ அப்படி வந்ததே கிடையாது. சும்மா வார்த்தையை சொல்லி தப்பிச்சிட்டாங்க. ஆனால் இது இடையில இவனுக்கு ஏற்பட்ட ஒரு இடுப்பில் உள்ள ஒரு நரம்பில் உள்ள சுழற்சி தான் அதுக்கு காரணம். இதை தெளிவாக்கி நடக்க வச்சு தரேன். வீட்டில் பைரவர் பூஜை நடத்தணும்.
சரி சாமி.
ஒவ்வொரு அஷ்டமிலையும் பைரவருக்கு ஒரு பூஜை நடத்திக்காங்க. இவன் பேரை பார்த்துக்காங்க. ஒரு வெள்ளிக்கிழமை அங்கே கூட்டுவாங்க. முதல் நாளை வெற்றி ஆக்கி தரேன், கொண்டு போகலாம்.
பைரவர் பூஜை எப்படி சாமி
மிளகு தீபம் போட்டு பண்ணணும். அது பின்னால் நான் சொல்லுதேன், விளக்கமாக சொல்கிறேன்.
சரி சாமி, கோயில் போய் போட்டு வச்சிடுறேன்.
சரி, ஆமாம் ஆமாம், நடக்க வச்சிடலாம். தைரியமாக இருங்க. உங்களுக்கு நீங்கள் கொடுக்கலையா? அடுத்த உத்தரவில் அதை பேசுவோமே. அடுத்த வாரம் வேலைக்கிழமை வாங்க, சாயங்காலம் வந்துருங்க. அதே கோவில்பட்டி எல்லை அவன் அங்கிருந்து திருப்பி கொண்டு வந்து சேர்த்தா போதுமா?
அம்மா கொஞ்சம் சேர்த்து கல்யாணம் முடிச்சு விடு, உங்க பொறுப்பு தான்.
அவளையே கல்யாணம் முடிக்க வேற கல்யாணம் முடிக்கணுமா?
நீங்கள் தான், நம்ம தான் முடிச்சு விடணும்.
நம்ம முடிச்சு விடணும். அவளையே முடிச்சு விடணுமா வேற பொம்பளைய பார்த்து முடிக்கணும்?
வேற வேண்டாம், அந்த பொம்பளை வேண்டாம்.
விவரமா வந்துட்டிய, கால் வந்துட்டுவான். கருப்பசாமி இந்தா இந்த தை மாதத்துக்கு கூட அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துடுவான். வேற கல்யாணத்தை முடிச்சு வைக்க வெற்றி ஆக்கி தரேன், போயிட்டோம்.
சரி சரி, வேலைக்கிழமை வந்துடுங்க. சரி சரி, 7ஆம் தேதி அத்தனை.
ஆமாம் ஆமாம். திருத்தணி கடனால் இடத்தை வித்துக்கலாமான்னு கேட்க வந்தது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பொல்லாத கடனின் துள்ளனையால் ஊர் விட்டு ஊர் மாறி வாழணுங்கிற தளபதியை பெற்றவர்கள் நீங்க. ஆனா இப்போ கடனை தீர்க்கிறதுக்கு முன்னால ஒரு தெய்வத்தினுடைய அருள் வேணுங்கிற ஒரு முடிவு வேற இருக்கு. அதனால தெய்வ அருள் வேணுமா கடன் தீரணுமா?
ரெண்டும் தேரணும் சாமி.
ஏய்,
உங்களை தான் நம்பி வந்துட்டு
கேட்கிற கேள்விக்கு பதில் ஏதாவது ஒரு வாரம் கொடுக்க சொல்லி உத்தரவு. தெய்வ அருள் வேணுமா கடன் தீரணுமா? அருளை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? கால் வந்துட்டு வாங்க. என்னடா முதல்ல கடன் தீரதுக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணுவோம். வருத்தப்பட்டது யாரப்பா? பொம்பளை பிள்ளைய பற்றி வருத்தப்பட்டது யாரு? உன்னுடைய மகனுடைய மனநிலைகளை பார்த்தேன். அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அவளுக்கு உள்ளத்துல மனநிறைவு இல்லை. ஆனால் அது ஏன் அப்படின்னு பார்த்தா, அவனுடைய நிர்வாகம் சரியா இருந்தாலும் அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுடைய மனப்பக்குவம் அவளுக்கு ஒத்து வரல. இடைப்பட்ட காலத்தில் இரண்டு பேரும் பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் நடந்துருச்சு. வாஸ்தவமா? அதில் கொஞ்சம் மைய மந்திரத்தால் மகனை தன்மையப்படுத்தி இப்போ வாழ்க்கையை ரெண்டாம் தரம் கூட்டி வச்சிருக்கிறாங்க. மீண்டும் அவன் வந்து தெளிவு பண்ணி வருவானா, இந்த பிள்ளைய அங்கே இருக்க வைக்க முடியுமா முடியாதான்னு ஒரு தெளிவு உனக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக அவனோட சேர்ந்து அந்த பெண்ணை நான் வாழ வச்சு தரேன். அங்கே இருக்கிறவங்க யாரையும் இடைஞ்சல் பண்ணாமல் ஆக்கி தரேன். போதுங்களா? உன் பிள்ளைய கொஞ்சம் வாயை மட்டும் அடக்க சொல்லு, பாக்கியை நான் பார்த்துக்கிட்டுதேன். கால் வந்துட்டுவோம். கர்மசாமிக்கு இந்த அப்பா எல்லாம் வெற்றியாக நடக்கும், ஆனந்தமாக இருப்பாயப்பா வாழ்க்கை. வாப்பா, அதே திருத்தணிகை முருகப்பெருமானே என்ன உண்டு கேட்டு பார்க்குறேன். வரலாம், உட்காரலாம்.
நாங்களும் திருத்தணி.
உன் குடும்பம் இருதார யோகம் உள்ள ஒரு குடும்பம்ப்பா. பக்கத்தில் வா, மனம் கோணாம இரு. இருதார யோகம் உள்ள குடும்பம் அப்படின்னா ரெண்டு கல்யாணம் முடிக்கக்கூடிய வம்சம் உங்களுக்கு. உங்கள் முன்னோர்கள்லையும் ரெண்டு கல்யாணம் முடிச்சவங்க இருக்காங்க. ஆனால் உன்னுடைய பொண்ணுடைய ஜாதகத்தை பார்த்தேன். செவ்வாயை சனி பகவான் பார்க்கிறார். அதனால் கல்யாண வாழ்க்கை இல்லற வாழ்க்கையினுடைய தொடக்கத்தில் சில மனக்குறைகள் இருக்கும். அவளை மனநிறைவை மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டு பார்த்தேன். ஆனால் அதுக்கு ஒரே ஒரு வழி, திரு பரங்குன்றத்தில் இருக்கின்ற முருகப்பெருமானுக்கு மலர் மாலைகள் சூட்டி உன் பொண்ணை ஒரு முறை முருகனை தரிசனம் பண்ண சொல்லு. அந்த தரிசனத்துக்கு பின்னால மாசியில் அவளுடைய வாழ்வும் அவளுடைய ஆரோக்கியமும் தெளிவுபடும். அதில் உனக்கு வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
எங்கள் பாப்பா எங்ககிட்ட வந்துடணும். எங்கள் பாப்பா எங்ககிட்ட கிடையாது. எங்களை மீறி போயிடுச்சு பாப்பா, எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு.
நான் ஒரு வார்த்தை சொன்னேன், உன் வாயை திறந்தியா நீ? மீட்டி தாரேன், வெற்றி உண்டு. இருதார யோகம் பிரிஞ்சு கொண்டு வந்து வேற கல்யாணத்தை முடிச்சு தாரேன். நல்லா இரு. கருப்பசாமிக்கு இந்தா செம்மையா இருங்க, நல்லா இருங்க, பிறகு பேசிக்கலாம். கருப்பசாமி மைசூர். வாழ்க்கையை பற்றி பேசணுமா, தொழிலை பற்றி வேணுமா உனக்கு? வாழ்க்கையை பற்றி பேசினா நீயே மாட்டிக்கிடுவ. கால் வந்துட்டு வா. சிலதான் போனது போச்சுன்னு விட்டுருவோமா? போ வா.
கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில மகிஷாசுர மர்த்தினி என்னும் ஒரு தேவியினுடைய பிரதின்மை இருக்கு. சரிதானா? அதே மாதிரி 2.25 ஆண்டுகளாக இப்ப நீ நடத்துகிற தொழில் உனக்கு திருப்தி இல்லாம நஷ்டமும் மனவேதனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி வேற தொழில் வைக்கலாமா இதுலேயே முடியுமாங்கிற ஒரு சந்தேகம் தான் உனக்கு இப்போ உள்ளத்துல. ஆனா இதே தொழிலை இன்னொரு ஒரு வருஷத்துக்கு நீ பார்த்துக்கா, உனக்கு நஷ்டம்லாம் ஆக்கி தரேன். அடுத்து வேற தொழிலை மாற்றி தரேன். கால் வந்துட்டு வா. அப்படியா? கிடைக்காது. நீ விட்டு நஷ்டப்பட்ட பணம் கிடைக்காது. இன்னொரு இடத்துல பணத்தை எதிர்பார்த்துருக்க, அது கிடைக்கும், அதை வச்சு முன்னேறிக்கா. ஓடு. கருப்பசாமி, டெல்லியில கேன்சர் உள்ளவங்க யாரப்பா? கேன்சர். எஸ். இந்த கேன்சரால உன் உயிருக்கு ஆபத்து வராதுங்கிறது உத்தரவாயிடுது.
कैंसर से बच के रहेगी, कोई मुसीबत नहीं आएगी।
அதே மாதிரி இன்னும் உனக்கு 22 ஆண்டுகளுக்கு ஆயுள் இருக்கு. அதுல எந்த பங்கமும் இல்லாம காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். இப்ப இடைப்பட்ட காலத்துல நிறைய பணங்களை இழந்து வீட்டுல அமைதி இல்லாத வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் இல்லாதவரோடு தனிப்பட்ட நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்க. அதை வெற்றியாக்கி தெளிவு பண்ணி தரேன். கால் வந்துட்டு வா.
फिर से पैर में वहीं से झुक के वहीं से
வரலாம்.
प्यार देखो पी लो।
குடி. இந்தா மன்னனை மாறாம காப்பாத்தி ஜெயிச்சு தரேன். ஓகே.
மகள் உங்க மக பிள்ளைங்களுக்குனால ரொம்ப இது பண்றா.
அந்த பையனுக்கு வரக்கூடிய 20ஆம் தேதிக்குள்பட வெற்றி ஆகிடும்.
இல்ல பெரிய பொண்ணுக்கு சாமி, பெரிய பொண்ணுக்கு அவ வந்து தலாக் பண்ணிட்டு வந்து இருக்கிறா, டைவர்ஸ் பண்ணிட்டு அவளுக்கு இதாயிடுச்சு.
20ஆம் தேதிக்கு மேலே தான் மாற்றம் கிடைக்கும்.
சரி சார்.
அதே டெல்லி. அப்படியா? பொம்பளை பிள்ளையுடைய வாழ்க்கையை பற்றி வருத்தப்பட்டு வந்தது யாரு? கால் ஒன்று சொல்லலாம். பேரை வேணுமா பேத்தி வேணுமா? எது கொடுத்தாலும் சரி. அப்போ ஆம்பளை பையன் கொடுப்பேன், முருகப்பெருமானுடைய பேர் வச்சுக்கோ. கூப்பிடுப்பா கருப்புசாமிய. இந்தா அந்த வாரிசு பிறந்தாச்சு, நல்லா இருக்கலாம்.
valikattum maligai
உடல்நிலையை நல்லாக்கி தரேன், வெற்றியாக்கி தந்துடுறேன். சரி. அதே டெல்லி மாநகர் கடன்பட்டு வேதனை அடைந்தவர்கள் கால் ஒன்று வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
அப்படியா? அப்படியா? ஆ சரி. அந்த எல்லையில் ஒரு சிவனுடைய ஆலயத்தினுடைய மகத்துவம் அந்த ஏரியாவில் இருக்குது. அதே மாதிரி இப்போ 3.25 ஆண்டுகளாக உன் குடும்பத்தில் கஷ்டமும் கடனும் மனவேதனையும் நடக்கு. உன்னுடைய வீட்டுக்காரர் உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டாச்சுன்னு அந்த பிரச்சனை நடந்திருக்காது அப்படின்னு நீ நினைக்கிற. அவன் மனத்தை மாற்றி பக்குவப்படுத்தி இருந்தா போதுமில்ல, கால் வந்துட்டு வா. இந்தா வெற்றியாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன் மகளே. இந்தா நல்லா இருக்கு, வெற்றி மொழியப்பட்டோம்.